கடாரத்தரசன் அத்தியாயம் முப்பத்து ஆறு. அரச கட்டளை. அந்த மாளிகை விளக்கு தூண்களால் சூழப்பட்டிருந்தாலும் மாளிகையின் அநேகம் அறைகள் இருளில் மூழ்கி இருப்பது தெரிந்தது. கிட்டத்தட்ட அனைவரும் உறக்கத்தின் பிடியில் இருக்கிறார்கள் பார். ரகசியம் பேச இதைவிட அருமையான தருணம் இல்லை நித்திலங்குமரா. வல்லபரின் பேச்சால் ஏகத்துக்கும் குழம்பி இருந்த நித்திலனை ஒரு பக்க சுவரில் பதிந்திருந்த சிறு கதவின் அருகே அழைத்து சென்றார். அந்த கதவில் கை வைத்து தட்டியவர் கதவு திறந்ததும் தான் கையில் வைத்திருந்த முத்திரை மோதிரத்தை காட்டினார். சொர்க்கவாசல் போல அத்தனை கதவுகளும் அவருக்கு வழிவிட காரணமான அந்த மோதிரத்தை கண்டுவிடும் ஆவலில் நித்திலன் கூட எட்டி பார்த்தான். காவலனின் கையில் இருந்த தீப்பந்த வெளிச்சத்தில் அந்த தண்டவாணி தங்க மோதிரத்தில் புலியின் கர்ஜனை தெள்ள தெளிவாக தெரிந்தது. திடுக்கிட்டான் நித்திலகுமரன். இவரிடம் இல்லாத முத்திரை மோதிரங்களே இல்லையா? நானாதேசி முத்திரை மோதிரம் மட்டும்தான் உண்டென்று நினைத்தால் இவர் சோழ சக்கரவர்த்தியின் முத்திரை மோதிரத்தை அல்லவா கையில் வைத்துக் கொண்டு திரிகிறார்? அவர் மீது ஏக மரியாதை ஏறிக்கொண்டது அவன் மனதில். சோழ சக்கரவர்த்தியின் தனி முத்திரை மோதிரம் என்றால் அவருக்கு மிக நெருங்கிய ஒற்றனா? ஒரு ஸ்ரீவிஜயத்தான் எப்படி சோழவேந்தனுக்கு ஒற்றனாக முடியும்? இதென்ன விந்தை?
அவன் மனதுக்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் முளைத்து கிளம்புகையில் அவனை இழுத்து கொண்டு நடந்தார் அவர். சிறு தாழ்வாரங்களையும் ஆள் அரவமற்ற உட்கட்டுகளையும் தாண்டி செல்கையில்தான் தாம் ரகசியமாக பின்புறத்து வாயில் வழியாக அழைத்து செல்லப்படுவதும் புலப்பட்டது நித்திலனுக்கு. ஒரு அறைக்குள் அவர்கள் நுழைந்ததும் பின்னோடு கதவு மூடப்பட்டது. வல்லபரா? குரலின் அதிகாரம் ஒரு முறை நித்திலனுக்குள் விரைப்பை அள்ளித் தெளித்தது. நிமிர்ந்து பார்த்தான். எதிரில் ஆஜானுபாகுவான ஒருவர் நின்று கொண்டிருந்தார். முகத்தில் அதீத சிந்தனை நெற்றி கோடுகளால் வெளிப்பட்டது. யார் என்று நெடுநேரம் சிந்திக்க தேவையற்று பார்த்த சில வினாடிகளிலேயே இவர் இளவரசரின் நம்பிக்கைக்கு உரிய தண்டநாயகர், அன்புக்குரிய நண்பர், பிரம்மராயரின் புதல்வர் மாராயன் அருள்மொழியே என்பதை கண்டு கொண்டான் நித்திலன். ஆம் தளபதி அவர்களே, வாருங்கள், உமக்காய்தான் காத்திருக்கிறோம் என்றபடி நித்திலனை பார்த்தார். முகத்தில் தீவிரம் மிகுந்தது, கொஞ்சமாய் சந்தேகமும். இவன் யார்? இவன்தான் நானாதேசி திசை ஆயிரத்து ஐநூற்றுவரின் வணிக மன்னர் தனஞ்செயரின் புதல்வன் நித்திலங்குமரன். சோழ நாட்டிலிருந்து ஓலை கொணர்ந்த நமது சிறப்பு தூதன். அவரது தெளிவான அறிமுகத்தால் நித்திலங்குமரன் கூட வியப்படைந்தான். சரி, இவன் இங்கேயே இருக்கட்டும், உங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அனுமதி, பிறகு இவனை அழைத்து கொள்ளலாம், வாருங்கள் என்னுடன் என்று சொல்லி மேலே பேசாமல் அடுத்த அறையின் கதவை திறந்தார். வல்லபர் கால் எடுத்து வைத்த சில வினாடிகளில், அடடா, கடாரமே மயங்கி தவிக்கும் தாராதேவியாரின் திவ்ய தரிசனம் கிட்ட அற்பன் நான் என்ன தவம் செய்தேனோ?
உள்ளே கேலி சிரிப்புடன் ஒரு தேவ குரல் கேட்டு சிரிக்க அதற்கு மேல் கேட்க முடியாமல் கதவு மூடி குரல் தேய்ந்தது. நித்திலனோ நெருப்பின் மீது அமர்ந்திருப்பதைப் போல உணர்ந்தான். இப்போது என்ன நடக்கும்? என் நிலை என்ன? வெறும் பொன்முடி கொடுத்து அனுப்பிவிடுவார்களோ? அது எனக்கு எதற்கு? ஆனால் வல்லபர் தன்னை இந்த விடயத்தில் இன்னும் ஆழமாக இழுத்துவிடப் போவதாக சொன்னாரே, இன்னும் என்னவாயிருக்கும்? பயமறியா வயதில் என்னென்னவோ எண்ணிக்கொண்டு காத்திருந்த நித்திலன் தனக்கு அப்படி ஒரு கட்டளை வரும் என்று கனவிலும் கூட நினைத்தானில்லை. ஏறத்தாழ ஒரு நாழிகை நேரம் கழித்துதான் அந்த கதவு திறந்தது. ஒரு புன்னகையுடன் மாராயர் எட்டி பார்த்து அவனை கண்ணால் விழித்தார். அறையின் மையத்தில் ஒரு பெரும் விதானத்தில் கம்பீரமாக வீற்றிருந்தது அந்த வேங்கை. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான் நித்திலன். இல்லை இல்லை, அது மனிதன்தான். ஆனால் வேங்கையை போன்ற கம்பீரம். முகமோ இரவில் எப்படி சூரியன், அதுவும் அறைக்குள் என்று தோன்றும் அளவுக்கு ஒளி பொருந்தியதாக தெரிந்தது. அந்த சூரியன் சிரித்தது. வா நித்திலா, தயக்கம் வேண்டாம். நான் மானிடன்தான், வேங்கை அல்ல. தன் மனதில் இருப்பதை மிகச் சரியாக கண்டு கொண்டு சொன்னது அவனை மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அடடா, இப்படி விழிவிரித்து பார்க்க நான் என்ன சீதையா, அன்றி ஏதேனும் வணிக இளவரசியா? கண் சிமிட்டி அவர் சிரிக்கவும் அவன் முகம் செக்க சிவந்து போனது. வல்லபரை பார்த்து முறைத்தான். இளவரசரோ மேலும் சிரித்தபடி, இவனை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது வல்லபரே, இந்த காரியத்துக்கு இவனே சரி என்றார்.
உங்களுக்கு பிடிக்காத வரம் உள்ளவரா இளவரசே? வெம்போர் எதிரியையும் கூட இவனிடம் இது பிடித்திருக்கிறது என்றுதானே சொல்வீர்கள். இந்த இளைஞனை எப்படி பிடிக்காமல் போகும்? நண்பரின் பேச்சால் மீண்டும் ஒரு இளநகை பூத்தது இளவரசர் முகத்தில். அதை கண்ட நித்திலனுக்கு உள்ளமெல்லாம் கல்லேறியது போன்ற களிப்பு. எத்தனை காந்தி பொருந்திய முகம், அதில் எத்தனை சாந்தி தரும் புன்னகை. அது சரி, பொன்னியின் செல்வன் வயிற்று பெயரன் அப்படி இல்லை என்றால் அல்லவா ஆச்சரியப்பட வேண்டும். இளவரசர் ராஜாதிராஜர் அசப்பில் அவர் தாத்தா மறைந்த பெரிய சக்கரவர்த்தி ராஜராஜ உடையார் போல என்று தன் தந்தை சொன்னது நினைவுக்கு வந்தது. ஏனோ அந்த பெரும் தலைவனை, புலிக்கொடியின் பெருமைதனை காலம் வெல்லும்படியாக கல்லில் வடித்து சென்ற அந்த அற்புதமான மனிதனை பார்க்காமல் போனோமே என்ற ஏக்கம் மனதுக்குள் எழுந்து மறைந்தது. உம் விட்டால் குமரன் என் பரம்பரையின் அடிச்சுவடு வரை போய்விடுவான் போலிருக்கிறது. அதற்குள் அவனை இங்கு அழைத்து கொள்வோம். குமரா, உனக்கு ஒரு பணி வைத்திருக்கிறேன். மீண்டும் தன் எண்ண ஓட்டத்தை கச்சிதமாக கண்டு கொண்டதை மெச்சியபடி, தங்கள் சித்தம் என் பாக்கியம் என்றான் நித்திலங்குமரன். என் சித்தம் இதுதான். ஆனால் அது பாக்கியமா இல்லை சாபமா என்று முழுதாக கேட்டுவிட்டு முடிவு செய் குமரா. ஆனால் ஒரு வகையில் பார்த்தால் நித்திலனின் வயதுக்கு இதைவிட பாக்கியமான கட்டளையையும் ஒருவருக்கும் கொடுக்க முடியுமா என்றுதான் எனக்கு ஐயம். ஆனால் கொடுத்து வைத்தவனப்பா நீ.
விளையாட்டு போல அவர் சொல்லவும் நித்திலன் தவிர்த்து மூவரும் நகைத்தனர். என்னதென்று புரியாத நிலையில் நித்திலனுக்குள் இனம் புரியாத படபடப்பு இருந்த போதும் அதை காட்டிக்கொள்ளாமல் மென் புன்னகையை பூசியபடி கூறினான். கொடுப்பது இறைவன் எனும் போது பக்தனுக்கு கிடைப்பதும் வரம்தானே, சாபமாவானேன்? அழகான பதில்தான். ஆனால் பேச்சில் இருக்கும் விவேகமும் விறுவிறுப்பும் செயலில் இருக்கும் என்று நம்பலாமா? இல்லை என்றால் நான் இந்த கணம் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதோ? என்ன மாராயா, இப்போது என் கருத்துக்கு மாறு சொல்வாயோ? இல்லை இளவரசே, இவனிடம் வாளின் சக்தி இருக்கிறதோ தெரியவில்லை. வாயாட நிரம்ப சக்தியும் குயுக்தியும் தெரிகிறது. அது கொண்டே பிழைத்து கொள்வான். அதனால் காலம் கடத்தாமல் காரியத்தை ஒப்புவித்து விடலாமா? அவர் யாவரிடமும் அனுமதி கேட்பது போல சொல்லிவிட்டு நித்திலனிடம் திரும்பினார். சரி நித்திலா, இது சொல். உன்னிடம் விலை மதிக்க முடியாத பொருள் ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது உன்னை சுற்றிலும் எதிரிகள் இருக்கிறார்கள், உன்னை துரத்துகிறார்கள். நீயோ தனியாள். அந்த பொருளை பத்திரமாக ஓரிடம் சேர்க்க என்ன செய்வாய்? நின்று போராடி வெல்வாயா? மாட்டேன். என்ன? ஆம், காரியத்தின் சித்தி நான் அந்த பொருளை பத்திரமாக கொண்டு சேர்ப்பதே எனும்போது பாதுகாப்புதானே முக்கியம். வீணாக என் வீரத்தை காட்டி நேரத்தை வீணடிப்பதை தவிர்த்துவிட்டு அவர்கள் அறியாமல் பொருளை கொண்டு சேர்ப்பதில்தான் கவனம் பதிப்பேன். ஒருவேளை உன்னை துரத்தும் எதிரிகள் கண்ணுக்கு புலப்படாத மறைமுக எதிரிகளாக இருந்தால் நானும் புலனுக்கு எட்டா புது வழியில் செல்வேன். ஒருவேளை நீ வைத்திருக்கும் பொருள் திருட்டு பொருளாய் இருந்தால்? நித்திலா, உனக்கான பணி இதோ. விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் ஒன்றை நீ யாரும் அறியாமல் கவர்ந்து செல்ல வேண்டும். அந்த பொருளும் இங்கேதான் இருக்கிறது. இன்னும் சில தினங்களில் உனக்கு செய்தி வரும். அன்று இரவிலேயே நீ இந்த காரியம் செய்ய வேண்டும். செல்லுமிடம் யாம் சொல்வோம். விலை மதிப்பில்லாத அந்த அந்த பொருள்? முகம் முழுவதுமாக சிரித்த இளவரசர் அவனிடம் தேனினும் இனிய குரலில் பதில் உரைத்தார். கடாரத்து இளவரசி என்று. தன்னை சுற்றிய தங்க நிற தகடு வேய்ந்த அந்த அழகிய அறை சடுதியில் இருளடித்தது போல பட்டது நித்திலனுக்கு. வெறும் வணிகனான அவனுக்கு அடித்த யோகமாய் இளவரசரிடம் உரையாடி அவருக்காக ரகசிய பணியிலும் சம்பந்தப்பட்டிருப்பது அவன் நினைத்தும் பாராத பாக்கியம்தான். இப்படி ஒரு நாளுக்காக எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கிறான். ஆனால் இன்று ஏன் அப்படி நினைத்தோம் எனும்படியாகிவிட்டதே. என்ன கேட்டார் அவர்? கடாரத்து இளவரசியை கவர்ந்து வரத்தானா கேட்டார்? உண்மையில் அதைத்தானா கேட்டார்? அன்றி அவன் செவிப்பறைகள்தான் அந்த குரலின் காந்தத்தால் செயல் இழந்து போயினவா? யாருக்காக கேட்கிறார்? பராந்தகருக்காகவா? உடல் விரைத்தான். நித்திலங்குமரா! சற்று உரக்க ஒலித்த குரலால் தான் அசைவின்றி நின்று விட்டது புரிந்து எண்ணங்களை சீர்படுத்தி கொண்டு நிமிர்ந்து நின்றான். இந்த முறை அவன் ஏமாற தயார் இல்லை. ஏன், என்ன?
இளவரசே ஒரு நொடி வியந்து போனார். மாராயர் திடுக்கிட்டு நிற்க வல்லபரோ இவனிடம் இதைத்தான் எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்பது போல அசைவில்லாமல் நின்றிருந்தார். குமரா, இளவரசர் சொல்வதை சிரம் மேற்கொண்டு செய்ய வேண்டிய கடமை உள்ளவன் அல்லவா நீ? ஒரு கையை தூக்கி மாராயரின் பேச்சை நிறுத்தினார் இளவரசர். நீ உன் உள்ளத்தில் பட்டதை ஒளிவின்றி சொல் நித்திலங்குமரா, அவனை ஊக்கினார். ஆணையை மறுப்பதற்கு என்று சொல்லவில்லை இளவரசே. யார் என்ன சொன்னாலும் ஆகட்டும் என்று செய்ய துணியாமல் இந்த முறையாவது சரியான காரணம் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். இதில் என் நிலை என்ன என்பதும் பொருள் என்று நீங்கள் குறிப்பிட்ட உயிரும் உணர்வும் உள்ள அந்த பேதை பெண்ணின் நிலை என்ன என்பது குறித்தும் எனக்கு தெளிவாக தெரியாமல் இந்த காரியத்தில் இறங்குவது கஷ்டம். நிமிர்வோடே பேசினான். காரணம் சொல்ல மறுத்தால்? பொதுவான காரியம் என்றிருந்தால் வேறு பேச்சின்றி சரி என்று சொல்லியிருப்பேன். ஆனால் பெண்ணை கடத்துவது சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் புறம்பானது. சரியான நியாயமான காரணம் இல்லாத போது அப்படி ஒரு இழி செயலை செய்ய சொல்வது அந்த ஆண்டவன் ஆனாலும் நான் செய்ய மாட்டேன். வார்த்தைகள் கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் கண்களை நேராக சந்தித்து அவன் அப்படி சொன்னதும் சட்டென்று எழுந்து விட்டார் இளவரசர். சபாஷ் நித்திலா, இத்தனை நாளாய் நீ எங்கிருந்தாயடா? எழுந்தவர் நில்லாமல் வேகமாக அருகே வந்து அன்பு மிகுதியில் அவனை கட்டி கொண்டார். நித்திலனுக்கும் புலகாங்கிதத்தில் உடற்கூச மௌனமாக நின்றார். வல்லபரே, அருமையான தேர்வு. அந்த பெருமை என்னை சேர்வதல்ல இளவரசே, அது அவன் தகப்பனாரைத்தான் சாரும். ம், அல்ல அல்ல, அது கூட தவறுதான். ஒரு வகையில் பார்த்தால் அந்த பெருமையும் கூட உங்கள் தகப்பனாரைத்தான் சேரும். வல்லபர் சொல்லி முடிக்கவும் அதுவும் சரிதானே என்று கூறி இளவரசர் சிரித்தார். என்ன என்று நித்திலன் திகைத்து நின்றதை பார்த்து இளவரசர் மேலும் சிரித்தார். நித்திலனுக்கு தானே விரும்பி இங்கு வந்திருப்பதாய் நினைப்பு. கிரியா ஊக்கி யார் என்று தெரியாத திகைப்பு. வல்லவருடன் சேர்ந்து மாராயரும் கூட சிரித்தார். தன்னை வைத்து என்ன விளையாடுகிறார்கள் என்று புரிந்து புருவஞ்சுருக்கி யோசித்தவன் முகம் சட்டென்று ஒளிர்ந்தது. கங்காணியாரா? அவர்தானே? ஆனால் நான் ஏன்? நித்திலங்குமரா, வல்லபர் உனக்கு முன்பே சொல்லி இருப்பார். இங்கே இப்போது ஒரு மறைமுக யுத்தம் நடந்து வருகிறது. இந்த யுத்த விளையாட்டில் இதுகாரும் எனக்கு சக்கரவர்த்தி அவர்களுக்கும் இடையே தூது பாலமாக இருந்தவர் உன் தந்தைதான். அதையும் தவிர்த்து இதோ இந்த வல்லபரும் கூட அரசரின் தனிப்பட்ட தூதுவர்தான். இன்னும் விளையாட புதிய பகடைக்காய்கள் தேவைப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் நீ.
அப்படித்தான் உன்னை அறியாமல் ஒரு ஓலையை சரியான சமயத்தில் ஆபத்துகளை தாண்டி என்னிடம் சேர்த்திருக்கிறாய். மிக முக்கிய செய்தி தாங்கும் ஓலையை புகை போல சுற்றித் திரியும் பகைவர்களின் கண்ணில் படாதபடி இங்கே யாரும் அறியாத புதியவர், அதே சமயம் சிக்கல்களிலிருந்து சுலபமாய் விலகத் தெரிந்த ஆள் ஒருவர் மூலமாக அனுப்ப அனுமானித்துதான் உன்னை தெரிவு செய்திருக்க வேண்டும். வணிகன் என்றாலும் உன் வீர தீர பிரதாபங்கள் தான் தஞ்சை கோட்டை வரை எட்டிவிட்டது போலிருக்கிறதே. இளவரசரின் நீண்ட விளக்கமும் கடைசியில் தொக்கி நின்ற கேலி புன்னகையும் கூட அவனை நிகழ்வுக்கு கொண்டு வர போதுமானதாக இல்லை. மாறாக மேலும் அவனை குழப்பத்தில் ஆழ்த்தின. அப்படியென்றால் இந்த ஓலை முதலிலிருந்தே என்னிடம்தான் இருந்திருக்கிறது. நானும் ரத்னாவும் கொணர்ந்த ஆவண ஓலைகளில் ஒன்றாக வந்திருக்க வேண்டும். இந்த ஓலையோடு என் தந்தைக்கும் இது குறித்து செய்தி வந்திருக்க வேண்டும். அன்றே அவர் பார்வையில் அது குழப்பமாக சுடர்விட்டது. என்னையே என் தந்தைக்கே தூதுவனாக என்னை அறியாமலே அனுப்பியதல்லாமல் இப்போது வரை என் உயிரையும் பிணைத்து விளையாடி இருக்கிறீர்கள். பெரும் குற்றம்தான். வருந்துகிறாயா நித்திலா? இல்லை, இல்லவே இல்லை. இப்படி ஒரு பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஆனால் இது முன்பே தெரிந்திருந்தால் இன்னும் எச்சரிக்கையுடன் இருந்திருப்பேனே. சர்வ நிச்சயமாக அதுவே உன்னை காட்டியும் கொடுத்திருக்கும். அன்று தக்கோலத்தில் உன்னை கண்டபோதே ஏனோ இந்த ஓலை உன்னிடம் இருக்கக்கூடும் என்ற எண்ணம் வந்தது. எனினும் தானே வரும் வரை பேசாமல் இருப்பதென்று முடிவு செய்து கொண்டேன். அன்று ஆலயத்தில் மீண்டும் உன்னை கண்டதுமே என் ஐயம் தெளிவு பெற்றது. ஒருமுறை நக்கவாரத்திலே எதிரியின் அடிப்பொடிகள் சோழ தூதுவனை கண்டு கொண்டு ஓலையை கைப்பற்றுவது குறித்து பேசியது கேட்டபடியால் அன்று கூத்து நடந்த போதும் உன் மீது ஒரு கண் வைத்தபடி இருந்தேன். நான் நினைத்தபடி உன்னை ஆபத்து தேடி வந்தது. அப்படி இந்த ஓலையில் என்னதான் இருக்கிறது என்று இப்போதாவது நான் தெரிந்து கொள்ளலாமா? நித்திலன் வாய்விட்டு கேட்டே விட்டான். ஒரு பெரும் புதையல் ரகசியம் குமரா. ஆம், கயவர் கையில் மாட்டிவிடக் கூடாத கடாரத்தின் விலை மதிப்பற்ற பொக்கிஷம் ஒன்றின் ரகசியம் அது. இங்கே தேடி அலுத்து கிடைக்காத நேரத்தில் அது குறித்த விவரம் சோழ நாட்டு கரையில் கிடைத்தது. அந்த தகவலை கொண்டு வந்தவன் நீதான்.
பிற விவரங்கள் யாம் சொல்லாமலே இன்னும் சில தினங்களில் நீயே அறிந்து கொள்வாய். எத்தனையோ முன்னேற்பாட்டோடு இருந்தும் புதியவனான உன் மீதும் சந்தேகம் எழுந்திருக்கிறது என்றால் நாம் நினைத்ததை விடவும் எதிரிகள் விழிப்புடன் இருக்கிறார்கள். நாம் எதிர்பார்த்ததை விட மிக அருகிலேயே இருக்கிறார்கள் என்று பொருள். ஆனால் உன் மீதான நம்பிக்கைக்கு சரியாக ஓலை எம்மை அடைந்ததே பெரிது. அதற்காக நீ பட்ட சிரமங்கள் தெரியும் நித்திலா. அதனால்தான் இந்த காரியத்தையும் உன்னிடம் நம்பி ஒப்படைக்கிறேன். தர்மத்துக்கு புறம்பாக தழை கிள்ளி போடவும் பிரியப்படாத சோழன் நான் என்பதை ஒத்துக்கொள்கிறாயா? மறுப்பின்றி தலையசைத்தான் நித்திலன். இதுவும் கூட தர்மத்தினின்று வழுவா காரியம்தான். மணிமுடிக்கு அருகிருக்கும் அனைவருக்குமே ஆபத்து நெருங்கி வரும் வேளை இது. கடாரத்தரையர் கூட ஒரு முறை மயிரிழையில் உயிர் தப்பியதை நீ அறிந்திருப்பாய்.
ஆமோதிப்பாய் நித்திலன் தலையசைக்கவும், அதுபோன்ற ஆபத்திலிருந்து ஸ்ரீ விஜயத்து இளவரசியை காப்பதற்கும் அதனால் இந்த தேசத்தின் தலையெழுத்து மாறாமல் தடுப்பதற்கும் தான் இந்த வேலை. கேட்பது சரியா என்று தெரியவில்லை, ஆனால் கேளாமல் இருக்க முடியவில்லை. கேள் நித்திலங்குமரா. கடாரத்தரையர் வந்த யானை மதம் கொண்டு ஓடியது விபத்தாக இல்லாவிடினும் அது அவர் தங்களின் பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியே செல்ல நேர்ந்ததால் ஏற்பட்ட தவறு என்று மேலே சொல். அப்படி இருக்க வலிமை வாய்ந்த கோட்டைக்குள் சோழ நாட்டின் வேளக்கார படையின் பாதுகாப்பையும் மீறி இளவரசுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமா என்ன? எதிரியினால் வரும் ஆபத்துக்கு எப்போதுமே சோழப்படை தயார்தான். ஆனால் எல்லா ஆபத்தும் எதிரிகளிடமிருந்து மட்டுமே வருவதில்லை குமரா. அவர் சொன்ன ஆபத்து எது என்று சொல்லாமலே விளங்கி கொண்ட நித்திலனுக்கு இளவரசர் மீது பெரும் மதிப்பு உண்டாயிற்று. தன் அருமை தம்பியான கடாரத்தரையருக்கு இந்த இளவரசியை மணம் முடித்து வைத்தால் எத்தனையோ சிக்கல்களுக்கு தீர்வு. ஆனால் அத்தகையே வரும் நிலைமையையும் ஒரு பெண்ணுக்காய் ஒதுக்கி வைத்து இப்படி பேச முடிகிறது என்றால் இவர் எப்பேற்பட்ட மனிதராக இருக்க வேண்டும்? அதிலும் இதனால் அந்த பெண்ணின் வாழ்வு தவிர மற்றபடி இதனால் சோழ நாட்டுக்கு நன்மையே விளையும் என்று தெரிந்த போதும் இல்லை, இருக்க முடியாது. ஒரு பெண்ணின் வாழ்வுக்காக, அது தான் பெற்ற மகளாகவே இருந்தாலும் அதற்காக ஒரு தேசத்தின் கதியை மாற்றும் இத்தகைய முடிவு எடுத்திருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவுதான். இதில் வேறு ஏதேதோ இருக்கிறது. இளவரசி வெறும் தடை. அவளை தற்போது வேறு புறமாய் நகர்த்தி வைக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்படி அவன் எண்ணிக்கொண்டிருக்க இளவரசர் பேசிக் கொண்டிருந்தார். நீ இளவரசியை யாருக்கும் தெரியாமல் கவர்ந்து கொண்டு கமுகு தீவுக்கு செல். அங்கே உனக்காக ஒரு நெடிய பிக்கு காத்திருப்பார். அவரிடம் நீ அவளை பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும். பிக்குவா? சொல்லாமல் கொள்ளாமல் அவனுக்கு தலை தக்கோலத்தில் கண்ட பிக்குவின் நினைவு வந்தது. சற்று நேரம் வரை பார்த்திருந்தவன் பின் நிமிர்ந்து பார்த்து கேட்டான், அவருடன் இளவரசியை அவரது கலத்தில் அனுப்பி வைக்க வேண்டுமா? சிவப்பும் சாம்பலுமாய் வர்ணம் தாங்கிய ஊசி முனை கலமா? சிறிது நேரம் அங்கே யாரும் பேசவில்லை. பேசத்தகாததை பேசிவிட்டோமோ என்று நித்திலனும் கொஞ்சம் கலங்கி போனான். அதென்ன கலம் நித்திலா? எங்கே பார்த்தாய்? எப்போது பார்த்தாய்? எளிதில் மனதை காட்டாத வல்லபரும் கூட அந்த செய்தியால் வசமிழந்து காணப்பட்டார். இளவரசர் முகமோ வார்த்தைகளில் விவரிக்க அகப்படாத ஒரு பாவத்தை தாங்கி இருந்தது. மன்னிக்க வேண்டும் இளவரசே, நான் தலை தக்கோலத்தில் வந்திறங்கிய இரவு மர்மமான முறையில் உலவிய ஒரு பிக்குவை பார்த்தேன். ஒரு பெண் அவரோடு சேர்ந்து கொள்ளவும் இருவரும் மறைந்து மறைந்து சென்றனர் என்றபடி வல்லபரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தொடர்ந்தான்.
எனக்கு பொதுவான ஒரு ஆவலில் பின்னோடே சென்றேன். வனத்துக்குள் புகுந்து சென்ற அவர்கள் விரைவில் கிளைப்பாதை பிடித்து கடற்கரை அடைந்தனர். தகுந்த இடைவெளி விட்டு நானும் பின்தொடர்ந்தேன். அங்கே ஒரு களம். நல்ல சிவப்பும் சாம்பலும் வண்ணப்பூச்சு கண்ட அந்த களத்தில் மிக சிலரே இருந்தது போல தெரிந்தது. ஆர்வத்தை கூட்டும் விதமாய் அந்த களம் எந்த விதமான கொடியையும் ஏந்தி இருக்கவில்லை. அல்லது அப்போதைக்கு கொடியை இறக்கி வைத்திருக்க வேண்டும். பிறர் இனங்கண்டு கொள்ளக்கூடாது எனும் எண்ணம் என்று ஊகித்தேன். இருவரும் கரையில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு பிறகு பிக்கு அந்த பெண்ணுக்கு விடை கொடுத்துவிட்டு விகுவிகு என்று களத்தை அடைந்தார். அவர் தோரணையே மாறியது. துறவு தாங்கியவரின் இலகு இல்லை அவர் நடையில். வீரனைப் போல வீறு கொண்டு நடந்தார். லாவகமாக களத்துக்குள் ஏறி புகுந்தார். இன்னும் ஓரிரு பிக்குகளின் மழித்த தலை தென்பட்டது. அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தபடி நிற்க சத்தமின்றி களமும் அவ்விடம் விட்டு அகன்றது. அந்த பெண்ணை தொடரலாம் என்றால் அவள் கனவில் வந்தவளோ எனும்படியாக மாயமாக மறைந்துவிட்டாள். அதன் பிறகு நானும் வந்துவிட்டேன். இது குறித்து இதுவரை யாரிடமும் பேசவில்லை. நீங்கள் நெடிய பிக்கு என்றதும் அவர் நினைவு வந்தது. ஏனோ இந்த விடயத்தில் அவர் சம்பந்தப்பட்டிருப்பார் என்று எனக்கு அடிக்கடி தோன்றியதால் தான் கேட்டுவிட்டேன். மன்னியுங்கள். மாராயரும் இளவரசரும் பிறர்க்கு புரியா வண்ணம் கண்களால் மௌன பாஷை பேசிக்கொள்ள, வல்லபரோ இதை என்னிடம் சொல்லவே இல்லையே என்கிற தினிசில் அவனை வெறித்தார். பிறகு தொண்டையை செருமிக் கொண்டு இளவரசர் துவங்கினார். அப்படியும் அந்த பிக்குவை பற்றி எந்த பதிலும் சொல்லவில்லை, கேள்வியும் கேட்கவில்லை. அந்த பிக்குவை பற்றி இளவரசருக்கு தெரியுமா தெரியாதா என்ற கேள்விக்கு நித்திலனுக்கு குழப்பமே பதிலாக விஞ்சியது. நித்திலா, இந்த நொடி முதல் நீ சோழ சாம்ராஜ்யத்துக்கு கட்டுப்பட்ட என் சிறப்பு ஒற்றன். இனி நான் சொல்வது உனக்கு வேதமாகட்டும், என் வாக்கே தர்மமாகட்டும். உனக்கு செய்தி வந்ததும் நீ இளவரசியை அழைத்து செல்ல வேண்டும். மிகவும் ஜாக்கிரதை. யார் கையிலும் நீங்கள் சிக்கிவிடக்கூடாது, புரிகிறதா? யார் கையிலும், அது எவராயினும், உனக்கு சொல்லப்பட்ட மனிதர் தவிர்த்து அந்த ஆண்டவனே வந்தாலும் அவரிடம் நீ அவளை ஒப்படைக்க கூடாது. கரையை அடைய சுலபமான வழி வல்லவர் சொல்வார். அங்கே கமுகுத்தீவில் சரியான நபரை சந்தித்து அவளை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நாகவெளி செல்ல வேண்டும். அங்கே விரைவில் வல்லபர் வந்து உன்னை சந்திப்பார். இது பற்றி இந்த அறையில் இருக்கும் மூவர் தவிர்த்து இன்னொரு உயிருக்கு தெரியக்கூடாது, புரிகிறதா? கண்களில் ஏறியிருந்த புதிய பிரகாசம் முகத்தையும் ஒளியூட்ட வீரனாய் நிமிர்ந்து நின்று நேர் பார்த்து சொன்னான், புரிகிறது. வெற்றியுடன் வல்லபரை நாகவெளியில் சந்திப்பேன். நல்லது, இப்போது இருவரும் போய் வரலாம். பிற குறிப்புகள் உனக்கு வல்லபர் சொல்வார். எல்லாம் நல்ல விதமாய் முடிந்த பிறகு சுபமான வேளையில் மீண்டும் நாம் சந்திப்போம். கனிவுடன் விடை கொடுத்தவரை சிரம் தாழ்த்தி வணங்கி விடை பெற்றான் நித்திலன். வெளியே வந்தும் அமைதியாக நடந்த வல்லபரை பார்த்து கேட்டான், என்ன வல்லபரே, கோபமா என்று. அதெல்லாம் இல்லை, இப்போதாவது சொன்னாயே.
அன்று அவரை நீங்களும் சந்தித்தீர்களோ? அவர் ஒரு மெல்லிய புன்னகை செய்யவும் நித்திலன் குமரன் சட்டென்று நின்றான். அவன் முகத்தில் மின்னல். ஆகா, அந்த பெண் அது தாங்கள்தான், அப்படித்தானே? அந்த பிக்குவிடம் இந்த விஷயமாகத்தான் பேசியிருக்க வேண்டும், சரிதானா? யார் அவர்? அவருக்கும் நம் இளவரசருக்கும் என்ன தொடர்பு? அவருக்கும் இளவரசருக்கும் தொடர்பு என்று நான் எப்போது சொன்னேன்? இல்லையென்றால் அவரிடம் இளவரசியை சேர்க்க சொல்லி சோழேந்திரர் ஏன் சொல்ல வேண்டும்? எனக்கு எப்படி தெரியும்? இதையும் நீ அவரிடமே கேட்டிருக்க வேண்டும். வல்லபரின் புன்னகை அவனுக்கு எந்த கேள்விக்கும் இப்போது பதில் கிடைக்கப் போவதில்லை என்று தெளிவுபடுத்தியது. அவரிடம் பிற குறிப்புகளை சேகரித்து கொண்டு பின்னர் சந்திப்பதாக விடைபெற்று கொண்டான் நித்திலன். காழாகி குகைகள், கங்கா நகர கிழக்கு எல்லை. விண் சாடும் கூம்புப்பாறை மலைகள் பச்சையூசி கோபுரங்களாக எழும்பி நின்று வானை மறைத்த கானகம் அது. அத்தனையும் சுண்ணப்பாறை குகைகள் கொண்ட மலைகள். அவற்றிலே வாகானவற்றை கண்டுணர்ந்து அங்கே ஜாகை பொருந்தி காழாகி எடுத்து கொண்டிருந்தனர் வணிகர்கள். இங்கே கிடைக்கும் காழாகியின் சுத்தமும் தரமும் கடாரத்துக்கே பெயர் பெற்று தந்தது. சுற்றிலும் மலை மேல் ஆங்காங்கு சகாய் மக்களின் குடியிருப்புகள் இருந்தன. ஜெயரதனும் சோழ வணிகன் சீவல்லபனும் மக்கள் ஆரவாரம் தவிர்த்து தனியே ஒரு பாதையில் சென்று கொண்டிருந்தனர். முற்பகல் நேரம்தான். ஆயினும் இரவு போல இருளில் குளித்து கிடந்தது பாதை. விடியலில் விடைபெற்ற மழை கொண்டல்களை மட்டும் விட்டு சென்ற காரணத்தால் இருள் விலகாத காலை பொழுதில் துவந்து தானே முன்னிலை வகித்து துவந்து தலை நீட்டிய கதிரவனின் கிரணங்களை கர்ம சிரத்தையோடு மறைத்து பார்த்தன கடாரத்தின் பெயர் போன நெடிய மரங்கள். முந்தைய நாள் பெய்த மழையின் தயவில் ஏற்றம் நிறைந்த பாதையில் நீர் வழிந்த வண்ணம் இருந்ததால் நீர் வீழ்ச்சியில் நடப்பதை போன்ற எண்ணத்தை உருவாக்கியது. பாதையின் முடிவில் தனிமையில் ஒரு சிறு குடில். உள்ளே விளக்கொளியும் அதன் அருகே முத்து கோவையாடிய தலைச்சீராவும் வாசல் வந்த கணமே கண்ணில் பட்டது சீவல்லபனுக்கு. இன்று அவனுக்கு நியாயப்படி ஆனந்தம் பொங்க வேண்டும். அவனிடம் சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களையும் சொல்லாத பல காரியங்களையும் சேர்த்து தலைவருக்காய் அவன் செய்துவிட்டான். இனி அவனுக்கு வெகுமதி கிடைப்பதுதான் மிச்சம். அதற்கான முகாந்திரம் அமைப்பதற்காகத்தான் இன்று வர சொல்லி அழைப்பு. ஆனால் ஏற்பட வேண்டிய களிப்புக்கு பதில் தவிப்பே அதிகமாக உணர்ந்து கொண்டான் அவன். உள்ளே தலைவர் அவனை கண்டதும் மென்னகை புரிந்தார். வா சீவல்லபா. தலைவா வணங்கினான். தலைவன் சிரித்தான். சாமன் தங்களை காண வந்தானா? ம், புலகதன் வந்து இறந்து விட்டான், அது தெரியும் எனக்கு. அந்த ஓலை இளவரசரை அடைந்து விட்டது. அது குறித்து வேறு ஏற்பாடு செய்து கொள்வோம். இனி இல்லாத ஒன்றை பற்றி பேசி கால விரயம் ஆக்க வேண்டாம். உன் அடுத்த கட்ட பணி என்ன? ஆனால் தலைவா, என்ன? இனி எனக்கான வெகுமதி குறித்து அது நிறைவேற்ற செய்ய வேண்டியவை குறித்து பேசுவதாக உரைத்தீர்களே.
உனக்கான பணி நிறைவடைந்ததும் அது குறித்து பேசுவோம். ஆனால் அதுவரை அந்த தனஞ்சயர் காத்திருப்பாரா என்று தெரியவில்லை தலைவா. மேலே சொல் என்பது போல தலைவர் ஊக்கவும் ஸ்ரீவல்லபன் தொடர்ந்தான். ஸ்ரீவிஜயத்தில் வடதேச குழுமங்களின் வணிக தலைமை பொறுப்பு என்னதாக வேண்டும் என்பதே என் கனவு. அதற்கு உதவுவதாய் சொல்லித்தான் ஆறேழு ஆண்டுகளாய் எனக்கு பல பணிகள் இட்டீர்கள். நானும் செய்தேன். அதனால் எனக்கும் நன்மை விளைந்தது உண்மைதான். ஆனால் இப்போது இந்த தனஞ்சயருக்கு ஏதோ ஐயம் ஏற்பட்டுவிட்டதாக தெரிகிறது. அதிலும் அதிலும் தன் தலைவரின் கேள்வியில் கூர்மை அதிகரித்திருப்பதை உணராமல் பேசினான் ஸ்ரீவல்லபன். இந்த பரஞ்சோதியின் மரணத்தை அவர் மீண்டும் தோண்டி எடுத்திருப்பதை கண்டால் பயமாக இருக்கிறது. இத்தனை காலம் இல்லாமல் இப்போது ஏன் இந்த ஐயம் என்று விளங்கவே இல்லை. என்னையே அழைத்து உசாவினார். அன்று பரஞ்சோதியோடு சீனம் சென்ற குழுவில் நானும் இருந்தேன் என்பது தவிர்த்து எப்போதும் பகைத்து கொள்ளும் நான் அந்த பயணத்தில் மட்டும் பரஞ்சோதியோடு ஒட்டி கொண்டு அலைந்தது ஏன் என்றும், என்னுடன் அந்தரங்க பணியாள் என்று வந்த அடிமை யார் என்றும் என்னை துருவி எடுத்துவிட்டார். இப்போதெல்லாம் என்னை ஒற்றர்கள் தொடர்வது போலவும் உணரத் துவங்கிவிட்டேன் என்றால் பாருங்களேன். அப்படியென்றால் உணர்ந்தும் ஒன்றும் செய்தி அனுப்பாமல் இன்று இங்கு வந்துவிட்டாய். குரலில் சீற்றம் சிறிதும் தெரியவில்லையாயினும் சீவல்லபனுக்கு மயிர்கூச்செறிந்தது. தலைவன் சினமுற்றிருப்பது நன்கு புலப்பட்டது. அது அது வந்து தலைவா, நான் மிகவும் எச்சரிக்கையுடன் தான் வந்தேன். ஓஹோ, இனி காலதாமதம் இல்லாமல் அந்த தனஞ்செயரை தீர்த்துவிட்டு என்னை அங்கே எப்படி அமர்த்துவது என்று யோசனை சொல்ல வேண்டும். அவன் பணிவோடு கேட்டுக்கொண்டதும் புன்னகைக்க துவங்கிய தலைவன் முடிவில் இடி இடியென சிரிக்க துவங்கினான். பின்னர் அமர்ந்த குரலில் சொன்னான், தீர்த்து விட வேண்டியதுதான் என்று. காலை பொழுது துவங்கிய சமயம் சந்திரன்காரி தன் பசாய் கம்பளியை இழுத்து போர்த்தி கொண்டு வழுக்கி விடாமல் வேகமாக குகை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தான். முன்பெல்லாம் அவனுக்கு ஈரக்காற்று ஏற்றுக்கொள்ளாது. கடாரத்தில், குறிப்பாக கங்கா நகரத்து காழாகி குகைகளுக்குள் கால் பதித்த நொடியிலிருந்து பழகியாக வேண்டிய கட்டாயமாகி போனது அது. பல ஆண்டுகளாகியும் கடாரத்தின் இக்குகைகளில் காழாகி எடுக்கும் உரிமத்தை பெற்ற குடும்பங்களுள் ஒன்றில் அவன் மருமானாகி போனதால் மாமனுடன் குகையில் வந்து காழாகி தோண்டும் பணியை மேற்பார்வையிடும் பொறுப்பும் வந்து ஒட்டி கொண்டு விட்டது. அதிலும் சோழ பேரரசின் வெற்றிக்கு பிறகு அவனுக்கான மதிப்பே தனிதான். பணியில் ஈடுபடுபவர்கள் ஏறத்தாழ அத்தனை பேருமே இந்த மலை தேசத்தின் பூர்வ குடிமக்கள்தான். அவர்களை சகாய் என்று இணக்கமாக அழைத்து வந்தனர் வணிகர்கள். குகையில் காலை பணி துவங்கிவிட்டதை சொல்லும் அரவம் அருகே செல்ல செல்லவே சந்திரன்காரியின் செவிகளில் தெளிவாக கேட்க துவங்கியது. அதை ரசித்த வண்ணம் நடந்தவனுக்கு திடீரென்று எழுந்த கூக்குரல் மயிர் கூச்செறிய செய்தது. திடுக்கிட்டு நின்றவன் வேகமாய் ஓடிச் சென்றான். அங்கே ஒரு சகாய் பெண்ணின் பயமப்பிய கண்கள் காட்டிய திசையில் தெரிந்தது அது.
குட்டையில் மிதந்த சடலம். அது ஒரு சோழ வணிகனின் சடலம். ஸ்ரீவல்லபனின் சடலம் அது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.